நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சீரீஸ் ஆரம்பிக்க போகிறோம். அதாவது என்னென்னா அரபு குத்து அப்படின்னு சொல்லி ஒரு அரபிய சீரீஸு. நீங்கள் அரபு குத்துன்னொன்னே டான்ஸு பாட்டுன்னு நினச்சிடாதீங்க. அரபு குத்துன்றது ஒரு டைட்டில். பட் இந்த அரபு நாடுகளில் என்ன தான் நடக்குது, அங்கே உள்ள வாழ்வியல் முறைகள் எப்படி இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்களாகட்டும் மலையாளிகளாகட்டும் ஏதோ ஒரு சொந்தக்காரர், ஏதோ ஒரு தூரத்து சொந்த நண்பர், யாராக ஒருத்தர் அரபு நாடுகளில் இருப்பாங்க. துபாயில் இருப்பார், பஹ்ரைனில் இருப்பாங்க, இதில் குவைத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா சவுதியில் இருப்பாங்க, யாராவது இருப்பாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க, சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, நண்பர்களாக இருப்பாங்க, எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது வந்து ஒரு வேலைக்கு போகிறவங்க வந்து ஒரு ரிசர்ச்சராலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கே 10 மணி நேரம்ன்றது 12 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, சாப்பிட்டு தூங்குவாங்க, அவர்கள் குடும்ப நினைப்பு இருக்கும், உடனே வர முடியாது, லட்சக்கணக்கில் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வர்றதெல்லாம் சாத்தியம் இல்லை, வருஷத்துக்கு ஒரு டைம் வருவாங்க. இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த நாட்டில் வாழ்ந்து அங்கே உள்ள விஷயங்களை பூரா அப்சர்வ் பண்ணி அதை வந்து பிறருக்கு புரியும்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் வேணும் இல்லையா? அப்போ தான் வந்து அங்கே உள்ள கலாச்சாரத்தை மூன்று விதமான விஷயத்தை தாங்கிய ஒரு மனிதர் வேணும். எப்படின்னா முதல்ல அவர் அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கணும். ஏன்னா அதை வந்து இது என்னென்னா நடக்குதுன்னு. ரெண்டாவதாக அதை வந்து இதெல்லாம் எப்படி நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து பிறருக்கு புரியும்படி சொல்லணும். என்ன கிணறு, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இதுதான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவர்களுடைய இந்த சீரீஸில் நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா அந்த பகுதி மக்களுடைய வாழ்வியல் முறை, பெண்கள் எப்படி இருப்பாங்க, ஆண்கள் எப்படி இருப்பாங்க, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும், அரபி குடும்பம், அதில் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் இருக்குது, அவர்கள் எந்த மாதிரியான ஒரு அடக்குமுறையில் இருக்காங்களா, இல்லை நம்மளை மாதிரியான வாழ்க்கையை தான், உடை மட்டும்தான் மாறுமா அப்படின்றத பற்றிலாம் விரிவாக நம்ம வந்து ஒரு சீரீஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்காகத்தான் நம்ம இது ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். இது யாரை பிடிக்கலாம் அப்படின்னா சில பேருக்கு சொல்ல தெரியாது. சாதாரணமாக பேசும்போது பேசுவாங்க, கேமராவில் சொல்ல தெரியாது. அதாவது திருட்டு பண்ணால் தலையை வெட்டிடுவாங்க, விரலை வெட்டிடுவாங்க, காலை வெட்டிடுவாங்க, கையை வெட்டிடுவாங்க, இப்படிலாம் வரும் சரியா? ஆனால் அதில் உண்மை தன்மையோடு சொல்லக்கூடிய ஒருத்தர் நமக்கு கிடச்சிருக்காரு. அவர் தான் திரு கசாலி. அவர் யாருன்னா துபாய் மற்றும் அந்த அரபு நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்கள் அங்கே இருந்து தொழில் செய்த ஒரு பெரிய தொழிலதிபர். ஒரு நல்ல ஆக்ஷன் பிளாக் கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பிளாக் தான் திரு கஜாலி. அவர் வந்து என்னுடைய நண்பரும் கூட. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல அறிஞர். ஸோ அவரை தான் நம்ம இன்றைக்கி சந்திக்க போகிறோம். சந்தித்து இது இன்றைக்கி மட்டும் இல்லை, இது ஒரு தொடராக போக போகுது. சார் வணக்கம் சார். சார் எப்படி இருக்கீங்க கஜாலி சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
அந்த இதில் சொல்லுவாங்க வடிவேல் காமெடியில் துபாய், பஹ்ரைனு, இது அது அபுதாபி, இப்படி பல ஊர்களில் பல வருடங்கள் தொழில்கள் செய்து பல்வேறு பிஸ்னஸ்லாம் பண்ணி அங்கே அந்த பகுதியில் நீங்கள் சுற்றாத இடமே கிடையாது சரியா?
பஹ்ரைன், அபுதாபி.
அந்த மக்களுடைய வாழ்வியலை பற்றி நீங்கள் நன்கு அறிந்தவர். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிருந்தீங்கன்னா அந்த கம்பெனியை பற்றி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வந்து அந்த இப்போ நீங்கள் தொழில் முறையாக பண்ணிவிட்டு நீங்கள் பல்வேறு பிஸ்னஸ் பண்ணதுனால மக்களோட தொடர்புடைய தொழில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை வந்து நம்ம நேயர்களுக்காக நம்ம கொண்டு போகலாம். முதல்ல ஒரு விஷயம் நீண்ட நாளாக நம்ம பேசுகிற ஒரு விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ அரபு நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா திருட்டே இருக்காது, கொள்ளை நடக்காது, பெண்கள் தொடர்பான வன்முறையெல்லாம் நடக்காது. அப்படி ஏதாவது நடந்தால் அவர்கள் தலையை வெட்டிடுவாங்க. வெள்ளிக்கிழமையான அவர்களை வந்து தண்டனையை கொடுத்து பப்ளிக்லேயே தலையை வெட்டுவாங்க, கையை வெட்டுவாங்க, கைக்கு கை காலுக்கு காலுன்ற மாதிரிலாம் நீண்ட நாளாக பேசப்பட்டு வருது இல்லையா? இப்போ இது எப்படி உண்மையிலேயே வந்து இது வந்து தண்டனை எப்படி கொடுப்பாங்க, அது விசாரணை எப்படி இருக்கும்? இல்லை நம்ம நாடு மாதிரி ஒரு வழக்கை போட்டோம்னா வருஷக்கணக்காக இழுக்கும், அதுக்கப்புறம் சாட்சிகள் இல்லை அது இல்லைன்னு சொல்லி விடுவிக்கப்படுவார்கள். சில பேர் சாட்சிகள் இருந்தால் அவர்களை வந்து ஆயுள் தண்டனை இந்த மாதிரி கொடுத்து அந்த கேஸ் வர்றதுக்கு 7-8 வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் அவன் வந்து ஆயுள் தண்டனைன்னு வாங்கி 8 வருஷத்தில் வெளில வந்துடுவான். ஸோ அங்கே நடக்கக்கூடிய விஷயம் எப்படி கண்டுபிடிப்பாங்க? முதல்ல இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல கொள்ளை போயிடுச்சு, ஒரு திருட்டு நடந்துருச்சு, எப்படி கண்டுபிடிப்பாங்க?
அதாவது இது வந்து உண்மையிலேயே ஒரு கம்பேரிட்டிவ்லி முக்கியமான ஒரு கேள்வி தான். இது என்னென்னா, நம்ம ஊர் கண்ட சிஸ்டம் வேறு, பழக்க வழக்கம் வருஷம் ஒரு பல பத்தாண்டுகளாக உள்ள பழக்க வழக்கம் வேறு, அந்த ஊரில் பழக்க வழக்கம் வேறு. எப்படின்னா, அங்கே வந்து ஒரு திருட்டு நடக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி திருட்டு நடந்துருச்சுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு சாட்சியங்கள் வந்து விசாரிப்பாங்க. கரெக்டாக ஆதாரபூர்வமாக சாட்சியங்கள் கிடைச்சிருச்சு ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் மேல்முறையீடு அது எதுவுமே கிடையாது. சாட்சி ஓகேன்னா தண்டனை இம்மிடியேட். ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம். அங்கே வந்து எப்படின்னா, நம்ம ஊரில் ரொம்ப இதாக சொல்லுவோம், மோடமுட்டித்தனமாக இருக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அக்ரெசிவான ஆட்கள் அங்கே. அது என்ன காரணம்னா, பாலைவனத்திலேருந்து ஊறி ஊறி பல நூற்றாண்டுகளாக வந்து வாழ்வியலுக்கே கஷ்டப்பட்ட ஒரு கூட்டம்.
அதாவது 1900கள் துவக்கத்தில் அந்த எண்ணெய் கிணறுகள் கண்டுபிடித்து அமெரிக்கா வந்து அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த சவுதி வேறு, அதுக்கப்புறம் இருக்க சவுதி வேறு.
1950 வரைக்கும் இருந்த அரபு நாடுகள் வேறு. நீங்கள் சொல்கிற அந்த தலையை வெட்டுறது, விரலை வெட்டுறது, கை வெட்டுறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் சவுதி அரேபியாவில் மட்டும்தான். மற்ற அரபு நாடுகள், உதாரணத்துக்கு வந்து UAE இருக்குது, ஒமான் இருக்குது, கத்தார், பஹ்ரைன், குவைத்து, இந்த மாதிரி இதில் வந்து அடிக்கடி இந்த தலையை வெட்டுற இந்த விஷயங்கள்லாம் இல்லை. சவுதி அரேபியாவில் தலையை வெட்டுற தண்டனை உண்டு. ஆனால் இப்போ வந்து குறைச்சலாக இருக்குது. ஏன்னா தண்டனை வந்து கொஞ்சம் மாற்றி, ஆனால் தண்டனை உண்டு. தப்பு செஞ்சால் அது அரச குடும்பமாக இருந்தாலும் தண்டனை உண்டு.
இப்போ வந்து என்னென்னா இன்னொரு இதில் ஒரு கேள்வி வருது என்னென்னா, இப்போ ஒருத்தர் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு 2 சாட்சி இருக்குது, அப்பீலே இல்லாமல் இப்போ ஒரு நீதிபதி இருப்பார் இல்லையா, அவர் தான் சொல்கிறாருன்னா, இப்போ இந்திய ஜனநாயகத்திலேயோ இல்லை பிற நாடுகள் என்னென்னா ஒரு லோயர் கோர்ட்டு, லோயர் கோர்ட்லேருந்து ஹை கோர்ட்டு போகும். அங்கே போகும்போது சில நிரபராதிகள் வந்து தண்டிக்கப்பட்டக்கூடாதுன்ற மாதிரியான இருக்குது. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ அங்கே ஒருத்தரே தீர்ப்பு சொல்லி எப்படி அது கரெக்டாக இருக்குமா எப்படி?
இல்லை, அங்கே வந்து எப்படின்னா, ஒருத்தரே தீர்ப்பு சொன்னால் கூட அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் கோர்ட் யாருன்னா மன்னர், ரூலர். ரூலர் தான் ஃபைனல். இங்கே வந்து ஜனாதிபதி மாதிரி அங்கே வந்து ரூலர். ஸோ இப்போ இங்கே வந்து கோர்ட்டில் ஃபைனலுக்கு போயிருச்சு அப்படின்னா, இங்கே வந்து கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டுன்னு ரொம்ப ஜாஸ்தி இல்லைங்க. லோக்கல் கோர்ட்லேயே வந்து தண்டனை அங்கேயே முடிஞ்சிடும். ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க லோயர் கோர்ட்டோ எதுவோ தவறான சாட்சிகளை வச்சு அவங்க தீர்ப்பு கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கும் கன்ஃபார்மாக இவங்க வந்து திருடி இருக்காங்க, இல்லை கொள்ளையடிச்சிருக்காங்க, இல்லை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான், சாட்சியங்கள் கிளியராக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து வெர்ஷனே கொடுப்பாங்க வந்து. அதனால் அங்கே வந்து தவறுகள் இதில் தீர்ப்புகளில் வந்து தவறுகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
குறைவு. இப்போ மன்னர்கிட்ட அப்பீல் போகிறீங்கன்னு வைங்களேன், இப்போ மன்னர் வந்து அதை விசாரிப்பாரா, எந்த மாதிரியான முடிவு எடுப்பார்?
அவர் வந்து அவருக்கு வந்து எல்லாம் கேட்பார். அதாவது ரொம்ப சீரியஸாக, உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு கொலை நடந்துருச்சு, அது ஏற்கனவே இங்கே நடந்திருக்கு, சமீபத்திலோட நடந்திருக்கு. ஒரு கொலை நடந்திருக்கு. இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டுக்காரனை வந்து இன்னொருத்தன் கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணிட்டா அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த கொலையான குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்துக்கு வந்து இதோட ஆஃபர் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அந்த கொலையாளியை மன்னிச்சு விட்றீங்களா, இல்லை பதிலுக்கு கொல்லணுமா? இந்த குடும்பம் வந்து இல்லை அவனை பழி வாங்கணும் கொல்லணும்னு சொல்லியாச்சுன்னா அவனை கொன்றுவாங்க.
சரி, அப்போ அந்த குடும்பம் வந்து இப்போ தீர்ப்பாகுது, இவர் தான் கொலையாளி அப்படின்னு சொல்லி இந்த குடும்பம் மன்னிச்சிருச்சுன்னு சொல்லிட்டா
ஆனால் கூட மன்னிச்சிருச்சா மன்னிச்சு விட்ருவாங்க, மன்னிச்சு நாடு கடத்துவாங்க.
நாடு கடத்துறதுனா எப்படி அந்த சொந்த நாட்டை?
அது அந்த அந்த சொந்த நாட்டை சேர்ந்தாங்கன்னா லைஃப் லாங் ஜெயிலில் போட்டுருவாங்க. இல்லை வெளிநாட்டுக்காரங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதுக்கு ஈடாக வந்து இவ்வளோ அமௌண்ட்டு பணைய தொகைன்னு போட்டு இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு அவங்க சொந்த ஊருக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஸோ அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி. ஆனால் தீர்ப்பு வந்து சீக்கிரம் வந்துடும், ரொம்ப வருஷக்கணக்காக இழுக்கவே இழுக்காது எந்த தீர்ப்பும்.
இப்போ அதில் எவ்வளோ குறிப்பிட்ட காலம் சொல்ல முடியுமா ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ நாளில்?
அது கரெக்டாக, அதாவது இப்போ இங்கே வந்து 10 வருஷம் 20 வருஷம் சொல்கிற விஷயத்தை வந்து அங்கே வந்து 6 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி ரொம்ப குயிக்காக வந்து பண்ணி முடிச்சிருவாங்க கிட்டத்தட்ட.
அதான் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு தீர்ப்பு வந்துடும்.
ஆமாம், கரெக்டான எவிடன்ஸ் கிடைக்கல அப்படின்னா விடுதலையும் பண்ணிடுவாங்க.
தீர்ப்பு வந்துடும், அதுக்குள்ளே அவர்களுக்கான.
பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் என்ன செய்வாங்கன்னா, இங்கே அங்கே வந்து சிஐடிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. சிஐடியில் வந்து இந்தியா ஆட்கள் உண்டு, சூடானி உண்டு, பாகிஸ்தானி உண்டு, அரப்ஸ் உண்டு, எல்லா நாட்டுக்காரங்களும் அங்கே வந்து சிஐடிஸ் உண்டு. பொதுமக்கள் மாதிரியே கூடவே இருப்பாங்க, ரூம்மேட்டாக இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க, ஆனால் சிஐடி இருப்பாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி உதாரணத்துக்கு கொலை பண்ணிட்டார், ஆனால் அவருக்கு சாட்சி இல்லை அப்படின்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் நிழலாக வந்து அவர் தொடருவாங்க, வருஷக்கணக்காக தொடருவாங்க. தொடர்ந்து இவர் தான் கொலை பண்ணிட்டான்னு திரும்ப தெரிஞ்சுன்னா பிடிச்சி திரும்ப தண்டனை கொடுத்துருவாங்க.
அப்போ ஒன்ஸ் வந்து அவர் ரிலீஸ் ஆனாலும் சரி, ஆதாரம் கிடைத்தால் அவர் எந்த காலகட்டத்தில் எப்போ வேணாலும் அவரை கைது செய்ய முடியும். அவரை கைது செய்ய
பண்ணுவாங்க. என்ன ஒரு விஷயம்னா, கொலை பண்ணி தப்பிச்சிட்டான்னா திரும்ப தைரியம் வரும். அது வந்து மென்டாலிட்டி, அது வந்து எல்லாத்துக்கும் அங்கே உண்டு. உதாரணத்துக்கு அங்கே வந்து ஒருத்தன் வந்து பர்ஸை வந்து திருடுறான்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துல திருடிட்டான் அப்படின்னா திரும்ப என்ன செய்வாங்கன்னா, ஒரு 10 முறையாவது அது ஒரு இடத்துல இருந்து பர்ஸை போட்டு காற்று கிடப்பாங்க.
யார் வந்து எடுக்கிறான்னு எடுத்து பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் இங்கே எங்கேயோ இருக்கிற வீட்டில் எங்கேயோ கொடுத்துட்டாங்கன்னா கரெக்டான ஆள். இல்லை கொடுக்காம அங்கே அக்கக்கும் பார்த்து எடுத்து போனாங்கன்னா அவனை பிடிச்சிருவாங்க. பிடிச்சி அந்த பர்சன் இதானே திருடுனேன், கரெக்டாக திருடன் தான் திரும்ப திரும்ப கிடைக்குமான்னு பார்ப்பான். அந்த சைக்காலஜி அங்கே உண்டு.
அப்போ மீண்டும் மீண்டும் இப்போ ஒருத்தன் தவறு பண்ணிட்டான், அவன்கிட்ட எவிடன்ஸ் இல்லைன்னா கூட அவன் உண்மையான குற்றவாளியா இல்லையான்றதை இப்படி தேடுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க.
ஃபாலோ பண்ணுவாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அந்த தலையை வெட்டுறதை தாண்டி அது அந்த தலையை வெட்டுறதை எப்படி பொது இடத்துல வச்சு பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவாங்க?
தலையை வெட்டுறது ஒரு வெள்ளிக்கிழமை பிரேயருக்கு அப்புறம் பள்ளிவாசலுக்கு வெளியில் வச்சு தலையை வெட்டுறதுக்கு ஒரு இடம் உண்டு. நான் வந்து ஒரு முறை வந்து சவுதி அரேபியாவில் இருக்கும்போது நான் வந்து பார்த்தேன், தூரத்துலேருந்து தான் பார்த்தேன். அப்புறம் வந்து அங்கே தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி இவன் என்ன பண்ணான், இதுக்கு என்னென்ன சாட்சிகள், இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து அரபிக்கில் வந்து சொல்லுவாங்க. அங்கே சொல்லி எல்லா மக்களும் கேட்பாங்க. உதாரணத்துக்கு வந்து கற்பழித்து கொண்டுட்டான், அது வந்து அந்த பெண் வந்து அரபு பெண்ணாக இருக்கலாம், வெளிநாட்டு பெண்ணாக இருக்கலாம், முஸ்லீம் பெண்ணாக இருக்கலாம், ஹிந்து பெண்ணாக இருக்கலாம், கிறிஸ்டியன் பெண்ணாக இருக்கலாம். பெண் அப்படின்ற இடம், அந்த இடத்துல யாராக இருந்தாலும் தண்டனை ஒன்று தான். ஓகே, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இதுக்கு இதெல்லாம் ப்ரூஃபு, இவ தான் பண்ணாங்கிறதுக்கு ப்ரூஃப் வந்துருச்சு.
சரி, இப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இப்போ யாராவது அங்கே இருக்கவங்க ஒரு உறவினரில் இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது முறையிடுறாங்க.
பேச முடியாது.
ம்.
அதாவது ஒன்ஸ் கோர்ட்டில் வந்து தீர்ப்பாகி வந்து தலைவற்ற வந்தாச்சு அப்படின்னா பார்க்க மட்டும்தான் முடியும். அப்பீலுக்கு அங்கே அதுக்கப்புறம் அவங்க போகிறதுக்கு வழியே இல்லை.
சரி, இப்போ தலையை வெட்டுற ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அந்த பாடியை?
அந்த பாடி வந்து வழக்கம் போல் புதைச்சிருவாங்க தலை. ஆமாம், அது அந்த சாங்கியம் பண்ணி எல்லாம் பண்ணுறதெல்லாம் உண்டு. தண்டனை கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் அந்த உடம்புக்கு என்னெல்லாம் வந்து சாங்கியம் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் அந்த விரல் வெட்டுறதுன்னு ஒன்று சொல்கிறாங்க, அது என்ன? அது ஏன் விரல் வெட்டுறதுன்னா எந்த விரல்?
அது ஒரு சுவாரஸ்யம். விரல் வெட்டுறதுன்னா இப்போ வந்து ஒருத்தர் வந்து அங்கே திருடிட்டார், அடிக்கடி இப்போ காணா போயிட்டு திருடிட்டார். அதுக்கப்புறம் கேமரா வச்சு எதை வச்சோ ஆள் வச்சோ பிடிச்சி இவர் தான் திருடினார்னு கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கோங்களேன். அது யாராக எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் திருடிட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வந்து வினோதமான தண்டனை. என்னென்னா, இந்த விரல் இருக்குல்ல, இந்த விரலில் இந்த மோதிர விரல் இது வரைக்கும் இந்த ஒட்டை வந்து கட் பண்ணிடுறாங்க.
ஏன் அந்த மோதிர விரலை கட் பண்ணுறாங்க?
ஆமாம், என்ன முக்கியமான விஷயம் ஏன் கட் பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் மெஷினில் அடிபட்டால் இந்த பக்கம் அடிபட்டால் இந்த ஆள்காட்டி விரல்லேருந்து இப்படி கட் ஆகும், இந்த பக்கம் அடிபட்டால் சுண்டு விரல் இப்படி கட் ஆகும். தனிப்பட்ட முறையில் மோதிர விரல் இது வரைக்கும் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இது வாய்ப்பே இல்லை. நம்ம ஊரில் முன்னாடி நானே சில இடத்துல பார்த்துருக்கேன். என்ன செய்வாங்கன்னா, ஊர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து அது அரபு நாட்டிலேருந்து திருப்பி வந்திருப்பாங்க. வந்தவங்க வந்து இந்த கையில் வந்து கர்ச்சீப் சுற்றிருப்பாங்க. அது வந்து லெஃப்ட் ஹேண்டில் வெட்ட மாட்டாங்க.
ஆமாம், நான் கூட பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? வலது கையில் தான் வெட்டியிருப்பாங்க.
ஓ,
திருட்டு வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து இங்கே வெட்ட மாட்டாங்க, வெட்டுறது வலது கையில் வெட்டிருப்பாங்க.
ஓகே.
வலது கையில் வந்து கர்ச்சீப்பு ஏதாவது துணியை சுற்றிட்டு இருந்தாங்கன்னா திறந்து பார்த்தா இந்த விரல் இருக்காது.
ஓஹோ, ஆ.
இந்த மோதிர விரல் வந்து வெட்டியிருந்தாங்கன்னா அரபு நாட்டில் வந்து திருடி தண்டனை பெற்று வந்தாள் திரும்ப அவர் வந்து விசா எடுத்து அந்த நாட்டுக்கு போக முடியாது.
ஓ ஓஹோ.
பார்க்கும்போது இது என்ன ஷூஹாதா அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான்னா இதை வந்து எடுத்து பார்த்தாங்கன்னா இந்த விரல், ஓ நீ வந்து எங்கே திருட்டு பயல, நீ உனக்கு விசா இல்லை அப்படின்னு
ஓஹோ. அப்போ சுண்டு விரல் மித்த விரல்னா கூட அடிபட்டுச்சுன்னு சொல்லிக்கலாம்.
அடிபடி சொல்லலாம்.
இந்த விரல் வெட்டப்பட்டிருந்தாலே அரபு நாடுகளில் எங்கே போனாலும் விட மாட்டேன்.
எங்கே விட மாட்டாங்க. இன்னொன்று, சப்போஸ் இந்த விரலை பாதி வெட்டியிருந்தாங்கன்னா தேவைக்காக இந்த விரலை இங்கேருந்து கிராஸில் வெட்டி இது வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லிடலாம். இந்த விரலை ஒட்டை வெட்டிடுவாங்க.
ம். ஓஹோ.
ஸோ இந்த ஒட்டை வெட்டுறதுக்கு மெஷின்லேயோ எங்கேயோ அடிபட்டு வழியே இல்லை.
ம். அதான் வெட்டப்பட்டால் முதல் விரலோ கடைசி விரலோ இல்லை முதல்ல பாதி போகும்.
இல்லை, ஒரு 4 விரல் வெட்டா கூட இப்படி கிராஸில் வெட்டும்.
ஆமாம்.
இப்படி கிராஸில் இல்லாமல் இந்த விரல் இது வரைக்கும் மட்டும் வெட்டுக்கு மற்ற விரல் ஃபுல்லாக முழுசாக இருக்குது அப்படின்னா இது வந்து திருட்டுக்கான இதுன்னு அர்த்தம்.
ஓஹோ, அது வந்து இது ஒரு டெக்னிக் இது.
இதுதான் முக்கியமான. அங்கே வந்து திருடுனா இது ஒரு முக்கியமான தண்டனை.
ஓஹோ.
ஜெயிலில் போடுறது அதெல்லாம் வேறு விஷயம். இந்த விரலை வெட்டிட்டாங்கன்னா அப்புறம் வாழ்க்கை லைஃப் லாங்காக வந்து அவன் எங்கேயுமே போக முடியாது, எந்த அரபு நாட்டுக்கும்.
ஆனால் நம்ம நாட்டில் தெரியாது, ஏதோ ஆக்சிடென்ட்னு சொல்லிக்கலாம். விவரம் தெரிஞ்சவங்களுக்கு, சவுதியில் இருந்தவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், சொல்லி வெறுமனே இப்படி விரலை வச்சுக்கிட்டு இல்லை, இப்போ வந்து செயற்கை விரலை சும்மா அப்படி சுற்றி பொருத்தி வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி வந்து முன்னாடி வந்து இந்த செயற்கை விரல் வரலையா, அதில் கர்ச்சிப்பு சுற்றிருப்பாங்க.
ஓஹோ, அந்த கட்சி சுற்றி இருந்தாலே முடிஞ்சு போச்சு, விரல் வெட்டிட்டான்.
கர்ச்சிப்பு சுற்றினாலே வந்து திருடி விரல் வெட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
அவன் மித்த நாட்டில் நம்ம இந்தியாவில் ஸ்ரீலங்காலெல்லாம் சுற்றலாம். ஆனால் அரேபியன் கண்ட்ரீஸில் வந்து இந்த கையில் துண்டு சுற்றி இருந்தாலே விரலை காட்டுன்றுவாங்க.
ஆமாம், நம்ம ஊரில் சுற்றி இருந்தாலே வந்து ஏதோ அடிபட்டுருச்சு இது பண்ணி சொல்லி சும்மா சாதாரண விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி அங்கே திருடி விரல் வெட்டுப்பட்டு வந்திருக்காங்கன்னு தெரியும்.
ஓ, இது ஒரு வினோதமான விஷயமாச்சே இது வந்து.
இது புத்திசாலித்தனமான விஷயம். இது நம்ம ஊரில் பண்ணாத, நம்ம நாட்டில் பண்ணாத, அரபு நாட்டில் பொதுவாக அரபு நாட்டில் அரபு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் அறிவு கம்மின்னு சொல்லுவாங்க, முட்டா பயலுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் உண்மையிலேயே நான் வந்து அங்கே பார்த்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பக்கம் முட்டாள்களாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு வந்து பயங்கர புத்திசாலித்தனம் தேவையில்லாமல் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஓகே, ஆனால் இந்த சட்டத்தை அமுல்படுத்துறது இருக்குல்ல, அவ்வளோ ஸ்ட்ராங்.
ம்.
ரோடு ஒழுங்காக போகணும்னா ரோட்டில் ஒழுங்காக தான் போவாங்க. அது வந்து அங்கே இருக்கிற ஆட்சியாளராக இருக்கட்டும். ஏன்னா அங்கே உதாரணத்துக்கு துபாயில் இப்போ மன்னராக இருக்கிற ஷேக் முகமது அப்படின்றவர் வந்து நம்பர் 1 அப்படின்ற ஒரு கார் ரோட்டில் போவார். நானும் என் கார்லேயும் சைடில் கூடவே போயிருக்கேன், பின்னாடி போயிருக்கேன். அந்த ஸ்பீடு லிமிட்டை தாண்ட மாட்டார். சிக்னல் இருந்தால் கரெக்டாக நின்று சிக்னலில் க்ரீன் வந்தால் தான் போவார். அவ்வளோ ஒழுக்கமாக. அந்த ஒழுக்கம் வந்து அந்த ரோடு சாலை விதிகள் இருக்குல்ல, அது மன்னருக்கும் அதுதான், சாதாரண குடிமக்களுக்கும் அதுதான், எல்லாருக்கும் ஒரே தான். அந்த சட்டத்தை அமுல்படுத்துறதுல அரப்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பெட்ரோல் வளம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை வந்து அந்த நாட்டை டெவலப் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க.
பயன்படுத்துறாங்க. இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் சொல்கிறீங்க மன்னர் வந்து மீற மாட்டார்னு. இப்போ நம்ம ஊர் அரசியல்வாதிகள் சாதாரண நம்ம லோக்கல் ஸ்டேட் மினிஸ்டராக இருந்தால் கூட முன்னாடி ஒரு போலீஸ் வண்டி, பின்னாடி ஒரு வண்டி போகும். இப்போ அது என்ன போக்கில் போகுதோ எல்லா சிக்னலையும் உடச்சிட்டு தான் போகும்.
ஆமாம், அவங்க நிறைய மோஸ்ட்லி வந்து இப்போ துபாயில் வந்து ஷேக் முகமது அவர் தான் வந்து செல்ஃபாக வண்டி ஓட்டுறாரு. ஆனால் அங்கே வந்து சப்போஸ் முன்னாடி பின்னாடி கான்வாயெல்லாம் வருதுன்னா பெரிய அளவுக்கு சைரன்லாம் போட்டு வர மாட்டாங்க. சாதாரணமாக போவாங்க. மக்களோட மக்களாக தான் சாதாரண போவாங்க. அதுக்கு ஒரு விஷயம் வந்து சிக்னலில் பண்ணுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, இவங்க போகிற வழியை மட்டும் சிக்னல் பூரா க்ரீன் ஆக்கிட்டே போவாங்க.
ம் ம்.
போயிட்டு அங்கே லெஃப்ட் எடுத்து போகணும். இப்போ வந்து அங்கே வந்து அபுதாபி ரோடுமே இந்த ரோடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து உள்ளே வந்து கிளாக் டவர், கிளாக் டவர்லேருந்து லெஃப்ட்டில் போகணும்.
இந்த அபுதாபி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்க அந்த ரோடா?
அது மாதிரி ஆமாம், விவேகானந்தா
ரோடு.
ரோடு வச்சுக்கல. அப்படி போயிட்டு லெஃப்ட்டில் போனால் நேராக போகும்போது இருக்கிற 4 சிக்னலும் அவருக்கு மட்டும் க்ரீன் வரும், மற்றவங்களுக்குலாம் ரெட் இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே,
அவர் லெஃப்ட்டில் போகிறாருன்னா இந்த பக்கம் வந்து கரெக்டாக அவங்க வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க.
green, okay.
ஏன்னா இவர் இங்கே போகிறாரு அப்படின்னா சிக்னலை வந்து அங்கே உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்களே ஒழிய சாதாரண பொதுமக்களுக்கு அங்கே போகிறவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
ம் ம்.
அவரும் பொதுமக்கள் ஒருத்தர போவார். அவருக்கான ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னா க்ரீன் சிக்னல் கிடைக்கும் அவருக்கு.
அப்போ இந்த முதல் பகுதியிலே 3 சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பரபரப்பாக அந்த நடு விரல் மட்டும் இல்லை, அந்த நடு விரல் பக்கத்தில் இருக்க மோதிர விரலை எப்படி வெட்டுறாங்கன்றது நிச்சயமாக நம்ம சேனலை பார்த்து தான் பலர் தெரிஞ்சுக்குவாங்க.
நடு இல்லை, மோதிர வரல.
எனக்கே இப்போ தான் தெரியுது, சரிங்களா? அங்கே சவுதியில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் சில பேருக்கு, உங்களை மாதிரி அங்கே இருந்தவங்களுக்கு. பட் அது ஒரு சுவாரஸ்யமான தகவல். ரெண்டாவது இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ அடுத்த பகுதியில் நம்ம வந்து இந்த இவரோட வாழ்வியல் முறை எப்படி திருமணம் நடக்கும். இப்போ நம்ம ஊரில் வந்து டௌரி கொடுத்து டௌரி வாங்கிட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுறோம். இப்போ இஸ்லாத்தில் என்ன சொல்லுது அப்படின்றது அது ஒரு ட்ராக்கில் இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலாக வரும்போது எங்கே என்ன நடக்குது அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த பகுதியில் பேசலாம். அடுத்த இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்கி வந்திருக்கிறார் திரு கஜாலி அவர்கள். ஆனால் அடுத்த இதில் வந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.